தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் நாடு செலுத்தும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை கொன்னையூரில் நாடு செலுத்தும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவில் 30,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். ராட்சத ஈட்டி கோலாட்ட கம்புகளுடன் உடம்பில் சேரும் சகதியும் பூசிக்கொண்டு பக்தர்கள் வினோத நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை கொன்னையூரில் நாடு செலுத்தும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைகிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, இந்த நாடு செலுத்தும் திருவிழா குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நாடு செலுத்தும் திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மாதம் 16ஆம் தேதி பூச்சொரிதலுடன் தொடங்கிய திருவிழாவானது பக்தர்கள் பூத்தட்டு ஏந்தியும் முளைப்பாரி எடுத்தும் அக்னியில் இறங்கியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காப்புக்கட்டு கட்டப்பட்டு 14 நாட்கள் கோவிலை சுற்றி அம்பாள் திருவீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நாடு செலுத்தும் திருவிழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் பொன்னமராவதி, ஆலவயல், செவலூர், செம்பூதி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு ராட்சத ஈட்டி கோலாட்ட கம்புகளுடன் உடம்பில் சேரும் சகதியும் பூசிக்கொண்டு ஆண்கள் பெண் வேடமிட்டும் வினோத முறையில் வருகை தந்து அங்குள்ள குளத்தில் புனித நீராடி நேர்த்திக்கடனை செலுத்தி பின்னர் முத்துமாரியம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இந்த நிகழ்வினை காண சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் சுமார் 30,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்வினை கண்டுகளித்தும் சாமி தரிசனமும் செய்து வருகின்றனர். மாலதி.
தேவராஜ் பழனி, இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.